விஜய் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காங்க, அதுவும் விவசாயத்திற்கு ஆதரவாக. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர் மழையால் விவசாயிகளின் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் முதல் முறை வீணான போதே துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாத்திருக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. விவசாயிகள் மீது உண்மையாகவே அக்கறை கொண்டிருக்கும் அரசு என்றால் அது அவர்களின் வாழ்வாதாரத்தை காத்து பொருளாதார ரீதியில் அவர்கள் உயர்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அரசாக இருக்க வேண்டும். மாறாக ஏழை விவசாயிகளின் தங்களின் கடின உழைப்பின் வாயிலாக விளைவித்தவற்றை உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் அவற்றை மழையில் நனைய விட்டு வீணாக்கி ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் ஒரே அரசு என்னவென்று சொல்வது அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. ஏழை விவசாயிகளின் தாங்கள் காலங்காலமாக செய்து வரும் உழவு தொழில் மூலமே விளைவித்த பொருட்களை விற்று அதை பணமாக்கி தங்களின் வாழ்க்கையை நடத்தி வராங்க. அவங்க பொருளாதார ரீதியில் வலுவடைய வேண்டும் என்றால் அதற்கு முழு மூலதனம் என்பது விவசாயம், அதற்கான உழைப்பு மட்டுமே. ஆனால் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை விற்று பணத்தை கையில் பார்த்து விடாமல் தடுப்பதே திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் நோக்கமாக இருந்து வருகிறதா என்கிற பயம் ஏற்படுகிறது. இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டுமே இதுதான் நிலை என்கிற போது வேதனையாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏடிஎம்கே ஆட்சியிலையும் திமுக ஆட்சியிலையும் இதே தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. வெற்று விளம்பரத்திற்காக நானும் டெல்டாக்காரன் தான் என பெருமை பேசி வரும் திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு ஏழை விவசாயிகள் சார்பாக நான் முன்வைக்கும் ஒரு சில வினாக்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். டெல்டா விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகளை உரிய நேரத்தில் உரிய விலை கொடுத்து கொள்முதல் செய்யாமல் அவர்களின் வாழ்வாதாரத்தை வீணாக்கியத காரணம் என்ன அப்படிங்கிறத கேட்காங்க. பருவமழை என்பது ஒவ்வொரு ஆண்டும் பெய்யக்கூடியது. இந்த பருவமழையை நம்பி விவசாயிகள் விவசாயம் செய்து வராங்க. அப்படி இருக்கும்போது அந்த பருவமழையினால் விவசாய பயிர்கள் மற்றும் விளைநிலங்கள் சேதமடையாமல் இருக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத கேட்காங்க. அந்த மழைப்பொழிவு இருந்தாலும் விவசாய நிலத்தில் பயிர்கள் மூழ்காதபடி போதுமான தண்ணீரை தவிர்த்து அதிகப்படியான தண்ணீர் விவசாய நிலங்களில் இருந்து தானாகவே வெளியேறி சேமித்து வைக்கப்பட வேண்டிய நீர்நிலைகளை சென்றடைய போதுமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு உள்ளனவா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. விளைவிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகாமல் நல்ல முறையில் பாதுகாக்க சேமித்து வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க திமுக அரசுகிட்ட. ஒவ்வொரு ஆண்டும் நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாகிறது. அதை பாதுகா பார்த்தாவது அடுத்த ஆண்டாவது நெல்மணிகள் மழையில் நனையாமல் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எண்ணம் வரலையா? இல்லையெனில் நெல் உள்ளிட்ட தானியங்கள் வீணாகட்டும், விவசாயிகளின் வாழ்வு பாதிக்கட்டும், அதனால் நமக்கென்ன என்று தெரிந்தே ஒவ்வொரு ஆண்டும் கடந்து போகிறதா இந்த அரசு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கே எழுப்பியிருக்காங்க.
கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் நெல்மணிகள் நனைந்து வீணாகியதற்கும் அதை விளைவித்த விவசாயிகளின் வேதனைகளும் திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. விவசாயிகளின் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகள் இது வெற்று விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் மழையில் நனைந்து வீணாகி மூட்டையிலே முளைத்திருக்கு. அதே போல தமிழ்நாட்டு மக்கள் மனங் மனங்களில் முளைத்து வளர்ந்து செழித்து நிற்கும் அரசு மீதான எதிர்ப்பு இன்னும் வலுவாகி வெகுஜன மக்கள் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதியாயிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை காலம் இன்னும் நீடிக்க இருக்கு. எனவே இனி ஏனும் ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு ஊறு விளைவிக்கும் செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்தி இனிவரும் மழையினால் நெல் உள்ளிட்ட பயிர்கள் வீணாகாமல் தடுக்க வேண்டும். அத்தோடு பருவமழையின் தாக்கத்திலிருந்து மக்களை காக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் விளம்பர செயல்பாடுகளாக இன்றி போர்க்கால அடிப்படையில் உண்மையாகவே மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் திமுக அரசுக்கு வந்து வலியுறுத்திருக்காங்க விஜய் அவர்கள். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்.